அத்தியாயம் நூற்று பதினேழு. ஹாவோ யூவின் பரிணாம வளர்ச்சி, மூன்றாவது தலை. பாகம் இரண்டு. ஒரு தங்க நிற ஆடை மெதுவாக உயர்ந்து லாங் ஹாவோ சென்னை சுற்றி கொண்டது. இந்த அடர்த்தியான ஒளியால் சூழப்பட்டதால் அவனுக்கு சிறிது ஆன்மீக ஆற்றல் கிடைத்தது. மிக முக்கியமாக இந்த புனித அங்கியின் உள்ளே அந்த எலும்பு கூடுகள் முன்னேறத் துணியவில்லை. அவை புனித அங்கியின் மீது பட்ட உடனேயே அவற்றின் உடலில் இருந்த கருப்பு பளபளப்பு உடனடியாக உருகிவிட்டது. லாங் ஹாவோ சென் சில ஆழமான மூச்சுக்களை இழுத்தான். இரண்டு மணி நேரம் கடந்துவிட்டது. சரியாக இரண்டு மணி நேரம் அவன் அங்கே இருந்தான். அவனுடைய இரண்டு கைகளும் அத்தனை வலியுடன் இருந்ததால் அவனால் அவற்றை உயர்த்த முடியவில்லை. எனவே அவன் தொடர்ந்து தனக்குள்ளேயே அதிக உள் ஆன்மீக ஆற்றலை திரட்டும்படி தூண்டிக்கொண்டான். அவன் ஏற்கனவே ஆறு ஆன்மீக மீட்சி மாத்திரைகளை உட்கொண்டிருந்தான். ஆனால் இதுபோன்ற நீண்ட போர்களில் ஆன்மீக ஆற்றல் மட்டுமல்ல, உடலின் சுமை மற்றும் இதயத்தின் சுமை போன்றவையும் முக்கியமான காரணிகளாக இருந்தன. வெளிப்படையாக அவனுடைய கைகளின் சுமை அதிகரித்திருந்தது. எலும்பு கூடுகளின் தாக்குதல்கள் மிகவும் உக்கிரமாகிவிட்டன. லாங் ஹாவோ சென் தன் தெய்வீக மணிக்கட்டில் இருந்து புனித அங்கி யை செயல்படுத்த வேண்டியிருந்தது. ஏ ஹுவா அவனுக்கு ஒரு தெய்வீக மணிக்கட்டை அளித்திருந்தான். இது ஒரு நாளைக்கு மூன்று முறை புனித அங்கி யை செயல்படுத்த முடியும். செயல்படுத்த எந்த ஆன்மீக ஆற்றலும் தேவையில்லை என்பதுடன் அது அவனுடைய சொந்த ஆன்மீக ஆற்றலையும் பகுதியளவு மீட்டெடுத்தது. அவனுடைய உடலின் மீட்சிக்கும் உதவியது. லாங் ஹாவோ சென்னின் உடல்நிலை திடீரென்று மேம்பட்டது. அவனுக்கு பின்னால் இருந்த ஊதா நிற காற்று மேலும் மேலும் முக்கியத்துவம் பெற்றது. ஹாவோ யூவின் கனமான சுவாசத்தை அவன் லேசாக கேட்க முடிந்தது. தாக்குப்பிடி, நான் தாக்கு பிடிக்க வேண்டும். லாங் ஹாவோ சென் ரகசியமாக தனக்கு கட்டளையிட்டான். எப்படியும் அவன் இந்த எலும்பு கூடுகளை தடுக்க வேண்டும், ஹாவோ யூவுக்காக. புனித அங்கியின் விளைவுகள் மறைவதற்குச் சற்று முன்பு திடீரென்று ஒரு சோகமான கூச்சல் கேட்டது. இடைவிடாத எலும்பு கூடு இராணுவம் திடீரென்று நின்று விலகிச் சென்றது. தூரத்தில் ஒரு நிழல் மெதுவாகத் தோன்றியது. மனிதர்களே, எங்கள் இருண்ட மற்றும் நெருப்பு உலகில் எப்படி மனிதர்கள் வந்தீர்கள்? நீங்கள் எந்த விதமான உயிரினத்தை பாதுகாக்கிறீர்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு பழைய குரல் தன்னம்பிக்கையுடனும் அடக்கும் சக்தியுடனும் கூறியது. இந்த அடக்கும் சக்தியின் கீழ் லாங் ஹாவோ சென் உடனடியாக நடுங்கினான். மீண்டும் ஒருமுறை அவன் புனித அங்கி யை செயல்படுத்தினான். மற்றொரு ஆன்மீக மீட்சி மாத்திரையை உட்கொண்டான். அந்த நிழலில் இருந்து தோன்றியது ஒரு வயதான உருவம், பழுப்பு நிறத்தில், கிழிந்த உடையில், வாடிய முகத்துடன், ஆனால் ஆரோக்கியத்தின் அறிகுறி கூட இல்லாமல், மற்றும் கலைந்த மஞ்சள் நிற முடி நீண்ட காலமாக அதன் பளபளப்பை இழந்திருந்தது. அவனுடைய வலது கையில் ஒரு எலும்பு ஊழியர் தடி இருந்தது. அவன் ஒரு கருப்பு மேகத்தில் நடந்து கொண்டிருந்தான். அவனுடைய கண்கள் தெரியவில்லை, ஏனென்றால் அவை இருக்க வேண்டிய இடத்தில் இரண்டு தீப்பிழம்புகள் இருந்தன.
என்ன ஆச்சரியம், இந்த ஜீவி மனித பேச்சு பேசுகிறதா? லாங் ஹாவோ சென் ஆச்சரியத்துடன் நினைத்து மேலும் பதட்டமடைந்தான். நான் பாதுகாப்பது என் நண்பன் மற்றும் கூட்டாளி. அந்த வயதான உருவம் குளிர்ச்சியாக கூறியது, இல்லை, நீங்கள் பாதுகாப்பது அசுரனின் மறுபிறவி, எங்கள் இருண்ட மற்றும் நெருப்பு உலகின் படைப்பாளி. அவனுடைய இருப்புதான் எங்கள் உலகம் இப்படி இருப்பதற்கு காரணம். எங்கள் உலகம் சிதைந்துவிட்டது, எரிமலை குழம்பு பூமி முழுவதும் பாய்ந்து கொண்டிருக்கிறது. எண்ணற்ற இனங்கள் அவனால் அழிந்துவிட்டன. வலிமையானவர்கள் ஏற்கனவே தப்பிவிட்டனர், அதிர்ஷ்டம் இல்லாதவர்கள் அனைவரும் அழியா உடல்களாக மாறிவிட்டனர். இப்போது இந்த சபிக்கப்பட்ட உலகில் அழியா உடல்கள் மட்டுமே வாழ முடியும். நீங்கள் இங்கு எப்படி வந்தீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை, ஆனால் உங்கள் புனித ஒளி என்னை அருவருக்க வைக்கிறது, உங்கள் செயல்கள் என்னை மேலும் கோபப்படுத்துகின்றன. உங்கள் உலகத்திற்கு இப்போதே திரும்பிச் செல்ல உங்களுக்கு நான் ஒரு வாய்ப்பு தருகிறேன். இப்போது அசுரன் ஆஸ்டின் கிரிஃபின் என் பிரதேசத்தில் தோன்றியதால், நான் ஒரு லீச் ஆக இருந்தாலும், நான் அவனை கொல்ல வேண்டும். இல்லையெனில், அவனுடைய மீட்சி எங்கள் உலகத்திற்கு வேறு என்ன துன்பங்களை கொண்டு வரும்? லாங் ஹாவோ சென் அந்த வயதான லிச்சை சந்தேகத்துடன் பார்த்தான். அந்த லிச் என்ன சொன்னான் என்று அவனுக்கு புரியவில்லை. இருப்பினும், அவன் கூற்றுப்படி, ஹாவோ யூ மிகவும் ஆபத்தானவன், இந்த உலகின் அழிவுக்கு முக்கிய காரணம் அவனே. ஹாவோ யூ என் நண்பன், என் கூட்டாளி. அவனை விட நான் யாரையும் நம்பவில்லை. லாங் ஹாவோ சென் கூறினான். ஒரு லிச்சை ஏன் நம்ப வேண்டும்? ஒரு மாபெரும் எலும்பு கூட்டு இராணுவத்தை வழிநடத்தும் ஒரு லிச்சை. ஒரு புனித வீரனாக, அழியா உடல்கள் இயல்பான எதிரிகள். லீச் குளிர்ச்சியாக கூறினான், இதுதான் உங்கள் பதில் என்றால், ஆஸ்டின் கிரிஃபின் காரணமாக நீங்கள் இங்கு புதைக்கப்படுவீர்கள். அவனுடைய கையில் இருந்த எலும்பு ஊழியர் தடி லாங் ஹாவோ சென்னை நோக்கிச் சுட்டிக்காட்டப்பட்டது. திடீரென்று ஒரு கூர்மையான மற்றும் மரணக் கூச்சல் கேட்டது. லாங் ஹாவோ சென்னின் உடல் முழுவதும் லேசாக நடுங்கியது. கூச்சல் சத்தத்தால் அவனுடைய இரத்தம் கொதித்தது. அவன் திடீரென்று மயக்கம் அடைந்தது போல் உணர்ந்தான், கிட்டத்தட்ட மயக்கமடைய போகிறான். அவனுடைய ஆன்மீக ஆற்றலை சேமிக்க முடியாமல் அவன் விரைவாக தன் ஒளிமயமான கேடயத்தை உயர்த்தினான். ஒரே நேரத்தில் பாதுகாவலர் அருள் மற்றும் விசுவாச ஒளிவட்டம் ஆகியவற்றை பயன்படுத்தி தன் உடலை மூடிக்கொண்டான். இந்த சூழ்நிலையில் ஒளிமயமான கேடயம் எதிர்மறை விளைவுகளை ஓரளவுக்கு நீக்க முடிந்தது, குறிப்பாக அழியா உடல் மாயைக்கு எதிராக பயனுள்ளதாக இருந்தது. பாதுகாவலர் அருள் மற்றும் விசுவாச ஒளிவட்டம் இரண்டும் ஒளி பண்புகளை பயன்படுத்தி பாதுகாப்பை வழங்கும் ஆதரவு திறன்கள். அவை பல்வேறு எதிர்மறை திறன் விளைவுகளில் இருந்து அவனை பாதுகாக்கும் விளைவையும் கொண்டிருந்தன. இதன் விளைவாக மரணக் கூச்சலின் விளைவுகள் குறைந்தன. லாங் ஹாவோ சென்னின் மனம் தெளிந்தது. அவன் தன் ஒளி வாளை உறுதியுடன் உயர்த்தினான். தங்க நிற திரவ ஆன்மீக ஆற்றல் அவனுடைய கைகளில் இருந்து வெளியேறி அவனுடைய ஒளி வாளுக்குள் நுழைந்தது. ஒளி வாளின் மென்மையான தங்க நிறம் படிப்படியாக ஒரு புனித வெள்ளை நிறத்தால் மாற்றப்பட்டது. அது புனித வாள்.
ஒளி வாளில் உள்ள ஒளிரும் புனித ஒளியை பார்த்தபோது வயதான லிச் தன் பயங்கரமான கண்களில் பயத்தை தெளிவாக காட்டினான். உண்மையில் அவனுடைய திட்டம் லாங் ஹாவோ சென்னை தன் வார்த்தைகளால் மிரட்டுவதுதான், ஏனென்றால் அவன் லாங் ஹாவோ சென்னின் புனித பண்புக்கு பயந்தான். ஒரு நீண்ட மந்திரங்களின் சரம் அவனுடைய வாயிலிருந்து வெளிவந்தது. அவன் தன் எலும்பு ஊழியர் தடியை தரையை நோக்கிச் சுட்டிக்காட்டினான். அங்கிருந்து எண்ணற்ற எலும்பு கூடுகள் சிதைந்தன. அந்த கருப்பு எலும்பு கூடுகள் மின்னல் வேகத்தில் ஒன்றாக உருகி படிப்படியாக ஒரு பெரிய எலும்பு கூட்டின் வடிவத்தை எடுத்தன. எலும்பு கூடு அரசன். பல அழியா உடல்களின் வலிமையான இணைப்பிலிருந்து வந்த ஒரு கொடுங்கோலன் அழியா உயிரினம். ஆறு புள்ளி ஐந்து மீட்டர் உயரம் மற்றும் அவனுடைய வலது கையில் மூன்று புள்ளி மூன்று மீட்டர் எலும்பு கத்தி கொண்ட இந்த எலும்பு கூடு அரசன் லாங் ஹாவோ சென் நின்ற இடத்தை நோக்கி பாய்ந்து குகையை தாக்கினான். சரி இல்லை. லாங் ஹாவோ சென் குகை வாயிலை காக்கத் துணியவில்லை. எலும்பு கூடு அரசன் குகை வாயிலை தாக்கியதால் அது இடிந்து விழுந்து அவனை உயிருடன் புதைத்துவிடும். தாக்கு, தாக்குதலை நிறுத்து, தெய்வீக தடை. லாங் ஹாவோ சென் மிக வேகமாகச் செயல்பட்டான். கருப்பு எலும்பு கத்தியை தன் ஒளிமயமான கேடயத்தால் முழுமையாக தடுத்தான். ஒரு பெரிய வெடிப்புச் சத்தம் கேட்டது. லாங் ஹாவோ சென் இந்த ஒரு கணத்தில் அவனுடைய முழு உடலும் உடைந்துவிடும் போல் உணர்ந்தான். அவனுடைய உள் உறுப்புகள் வெடித்துவிடும் போல் இருந்தது. அந்த கொடுங்கோலன் தாக்கம் கிட்டத்தட்ட ஒளிமயமான கேடயத்தை பிளந்துவிட்டது. மிகவும் சக்தி வாய்ந்த சக்தி. தெய்வீக தடை யின் விளைவுகளின் கீழும் லாங் ஹாவோ சென்னின் ஏழு துளைகள் காயமடைந்திருந்தன. எலும்பு கூடு அரசனின் சக்தி எவ்வளவு கொடூரமாக இருந்தது என்றால் அவனுக்கு கீழ் இருந்த தரை பிளந்திருந்தது. அவன் ஐந்தாம் நிலையை அடைந்திராவிட்டால் ஹாவோ யூவின் பரிணாம வளர்ச்சி அவனுடைய சொந்த உடலுக்கு ஒத்திசைவான பரிணாம வளர்ச்சியை கொண்டு வந்திராவிட்டால் இந்த அடியால் அவனால் நிற்க முடிந்திருக்காது. புனித அங்கி. லாங் ஹாவோ சென் உடனடியாக தெய்வீக மணிக்கட்டில் உள்ள புனித அங்கி யின் இரண்டாவது பயன்பாட்டை செயல்படுத்தினான். அதே நேரத்தில் ஒரு வெடிக்கும் ஆன்மீக மாத்திரையை உட்கொண்டான். நடுவானில் குதித்து தன் கையில் இருந்த ஒளிமயமான கேடயத்தை அகற்றினான். அவனுடைய சுடர்வாள் தோன்றியது. அவன் இரண்டு வாள்களையும் தன் கைகளில் எடுத்தான். தெய்வீக தடை யின் சக்தியை ஒளிரும் பழிவாங்கல் உடன் ஒரு நொடியில் இணைத்தான். குதித்த பிறகு அவன் உடனடியாக இந்த எலும்பு கூடு அரசனின் முன் வந்தான். லாங் ஹாவோ சென்னின் உடலைச் சுற்றியிருந்த புனித அங்கி யை பொறுத்தவரை இந்த எலும்பு கூடு அரசன் கூட ஒருவித பயத்தை உணர்ந்தான். இந்த பண்பு அவனுடைய உள்ளார்ந்த பலவீனமான புள்ளி அவனுடைய இயக்கங்களையும் தாமதப்படுத்தியது. அவனுடைய இடது கையில் சுடர் வாள் நகர்ந்தது. ஒரு ஒளி முள்ளால் ஒரு எரியும் தங்க ஒளி எலும்பு கூடு அரசனின் உடலை ஈவிரக்கமின்றி தாக்கியது. ஆர் எலும்பு கூடு அரசன் கர்ஜித்தது, தன் உடலை உயர்த்தியது. அவனுக்கு இந்த ஒளி உந்துதலின் சக்தி பெரிய விஷயம் இல்லை, ஆனால் மிகவும் பயமுறுத்தும் விஷயம் அதன் துணை புனித பண்பு அதன் சூடான உடலில் குவிந்து அவனுக்கு கடுமையான வலியை அளித்தது.
பயங்கரமான கண்கள் கொண்ட லிச் திடீரென்று காற்றில் குதித்தது, தன் எலும்பு ஊழியர் தடியை அசைத்தது. ஒரு பெரிய எலும்பு கூடு இராணுவம் திடீரென்று குகையை நோக்கிச் சென்றது. லாங் ஹாவோ சென்னை சுற்றிச் செல்ல நோக்கமாகக் கொண்டு, அதே நேரத்தில் தன் ஊழியர் தடியிலிருந்து ஒரு இருண்ட அலை ஒளியை வெளியிட்டது. அது எலும்பு கூடு அரசன் மீது விழுந்தது. உடனடியாக எலும்பு கூடு அரசனின் எலும்புகள் இன்னும் கருமையாக மாறியது. மங்கலாக ஒரு ஒளிரும் அடுக்கு ஒளியை வெளியிட்டது. அவனுடைய கொடுங்கோலன் ஒளி லாங் ஹாவோ சென்னை திகைக்க வைத்தது. பேங்! ஒரு கருப்பு எலும்பு கத்தி தரையை ஈவிரக்கமின்றி தாக்கியது. லாங் ஹாவோ சென் தன் சுடர் வாளை பயன்படுத்தி அதன் சக்தியை வெளியிட்டு இந்த கத்தியை விலக்கினான். ஆனால் இந்த கருப்பு எலும்பு வாளின் மிகப்பெரிய சக்தியால் பக்கவாட்டில் தள்ளப்பட்டான். அவனுடைய முழு உடலும் உடனடியாக தரையில் உருண்டது. ஒரு குண்டு போல் உயர்ந்த பிறகு அவன் உரத்த குரலில் கத்தினான், நீயும் நானும் எல்லாவற்றையும் பணயம் வைப்போம். நடுவானில் வாடிய அழியா முகம் அவனை அலட்சியமாக பார்த்தது. இந்த மனிதனின் உடலின் துணை பண்பு அவனுக்கு மிகவும் பயங்கரமாக இருந்தாலும் இறுதியில் அவன் போதுமான அளவுக்கு வலிமையானவன் இல்லை. அவனுக்கு ஒரு அச்சுறுத்தலாகவும் இல்லை. எலும்புக்கூடு அரசன் உண்மையில் மிகவும் சக்தி வாய்ந்தவன். அதன் தாக்குதல்கள் தரையிறங்குவதற்கு சற்று முன்பு லாங் ஹாவோ சென் அவற்றை எப்படி தடுப்பது என்று மட்டுமே யோசிக்க முடிந்தது. மீண்டும் ஒருமுறை அவனுடன் நேருக்கு நேர் மோத அவன் துணியவில்லை. அவனுடைய தாக்குதல்கள் இந்த எலும்பு கூடு அரசனின் உடலில் விழுந்தபோது புனித பண்பு அவனை மரணத்திற்கு காயப்படுத்தக்கூடிய ஒரே விஷயம் ஒரு உறுதியான விளைவை கொண்டிருந்தது. ஆனால் லீச் அருகில் அவனுக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்ததால் அவனால் அவனுக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்த எந்த வழியும் இல்லை. மிக முக்கியமாக லாங் ஹாவோ சென் இப்பதான் எலும்பு கூடுகள் குகைக்குள் நுழைவதை பார்த்தான். அவனுடைய முகத்தில் பெரும் மாற்றங்களை கொண்டு வந்தது. எலும்பு கூடு அரசனால் இடைவிடாமல் தாக்கப்பட்டு அவனுடைய அடிகளின் பெரும் சக்தி அவற்றை நிறுத்த அவனை தடுத்தது. லீச் ஏற்கனவே லாங் ஹாவோ சென்னை பார்ப்பதை நிறுத்திவிட்டது. இந்த எலும்பு கூடு அரசனால் அவன் கொல்லப்படுவது வெறும் கால அவகாசம் மட்டுமே. அவனுடைய பார்வை இந்த குகையின் நுழைவாயிலில் குவிந்திருந்தது. அவனுடைய பயங்கரமான கண்கள் குதித்தன, ஒரு பதட்டமான மற்றும் சற்று அமைதியற்ற மனநிலையை வெளிப்படுத்தின. இது எல்லாவற்றிற்கும் மேலாக ஆஸ்டின் கிரிஃபின். அவனை கொல்ல தேவையான சக்தி அவனுக்கு உண்மையில் இருக்குமா? நான் உண்மையில் அவனை கொன்று அவனுடைய இரத்த நாளங்களை உறிஞ்ச முடிந்தால் அப்போது நான் எவ்வளவு சக்தி வாய்ந்தவனாவேன்? நான் அடுத்த ஆஸ்டின் கிரிஃபின் ஆக முடியுமா? அந்த நேரத்தில் நான் ஒருவேளை என் மன உறுதியால் அதை கடக்க முடியும். இந்த லீச் உண்மையில் இந்த குகைக்குள் நுழைய வேண்டுமா என்று பதட்டமாக யோசித்துக் கொண்டிருந்தபோது திடீரென்று ஒரு வன்முறை ஈர்ப்பு சக்தி நடுவானில் இருந்த அவனுடைய உடலை இழுத்து அவனை நேரடியாக மலையின் நடுவில் விழச் செய்தது. என்ன? அது எப்படி சாத்தியம்? லீச் மிகவும் திகிலடைந்தது. தனக்கு தெரியாமல் தன் சொந்த உடலை பார்த்தது. உடனடியாக எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் மிக குறைந்த ஆற்றல் கூட இல்லாத ஒரு வெள்ளை ஒளி தன் சொந்த உடலுக்குள் நுழைந்திருப்பதை கண்டுபிடித்தது.
இந்த வெள்ளை ஒளி முதல் பார்வையில் மிகவும் மென்மையாகத் தோன்றியது, ஆனால் அதன் ஈர்ப்பு சக்தி மிக அதிகமாக இருந்தது. லிச் தன் அழியா மந்திரத்தை பயன்படுத்தி தன் இராணுவத்திற்கு கட்டளையிட்டது. ஆனால் இறுதியில் அது மந்திரத்தை நம்பிய ஒரு ஜீவி, அதனால்தான் அதன் உடல் மிகவும் பலவீனமாக இருந்தது. அத்தகைய ஈர்ப்பு சக்தியை எதிர்கொண்டு அது தன் உடலில் உள்ள ஆற்றலை மட்டுமே நம்ப முடிந்தது, அதிலிருந்து விடுபட அதற்கு எந்த வழியும் இல்லை.